கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்பினால் ஆகும் என்ற இந்த நேரத்திற்கு உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். அன்பு நண்பரே, ஒருமுறை ஒரு தகப்பனார் ஒருவர் தன் மகன் படும் கொடிய வேதனையை பார்த்து அவன் எப்படியாவது குணமடைய வேண்டும் என்று நினைத்து அருள்நாதர் இயேசுவை தேடி வந்து, ஐயரே, என் மகனை குணமாக்க வேண்டும் என்று கெஞ்சினார். அந்த தகப்பனார், என் மகன் ஒரு பொல்லாத ஆவியினால் பிடிக்கப்பட்டிருக்கிறான். அந்த ஆவி அவனை எங்கு பிடித்தாலும் தீயிலும் தண்ணீரிலும் விழத் தள்ளுகிறது என்றார். அருள்நாதர் இயேசு அவனை பார்த்து, இது அவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலம் ஆகிற்று என்றார். அவனுடைய தகப்பனார், இவன் சிறு வயது முதல் என்று சொல்லி, நான் இவனை உம்முடைய சீஷரிடத்தில் கொண்டு வந்தேன், ஆனால் அவர்களால் கூடாமல் போயிற்று என்றார். நீர் ஏதாகிலும் உதவி செய்ய கூடுமானால் என் மகனுக்கு இரங்கும் என்று சொல்லி, எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி இயேசுவினிடத்தில் அந்த தகப்பனார் கேட்டுக்கொண்டார். இயேசு அந்த தகப்பனாரை பார்த்து, நீ நம்பினால் ஆகும், என்னை நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி இயேசு அந்த தகப்பனாரை பார்த்து சொன்னார். அந்த தகப்பனார் இயேசுவை பார்த்து, உம்மை நம்புகிறேன், என் அவ என் அவநம்பிக்கை என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்று சொல்லி இயேசுவை நோக்கி கெஞ்சினார், பிரார்த்தித்தார். இயேசு இந்த தக அந்த தந்தையின் வேண்டுதலை கேட்டு அந்த மகனை குணமாக்கினார். அந்த பொல்லாத ஆவி அவனை விட்டு விலகிற்று. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனாக உன் அருகே உனக்கு உதவி செய்யும்படி அவர் விரும்புகிறவராயிருக்கிறார். உனக்கு உதவி செய்யும்படி அவர் உனக்காக காத்திருக்கிறார். நீ அவரை நம்பி கேட்பாய் என்று சொன்னால் உனக்கும் ஒரு அற்புதம் நடக்கும். எப்படி அந்த தகப்பனார்க்கு இயேசு உதவி கேட்டு வந்த அந்த தகப்பனார்க்கு இயேசு எப்படி அற்புதம் செய்தாரோ, எப்படி அந்த தகப்பனாருடைய மகனை விடுதலையாக்கினாரோ, அதே அற்புதத்தை இயேசு உனக்கும் செய்ய முடியும். எத்தனை காலம் பிரச்சனையாயிருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையாயிருந்தாலும் இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில அற்புதம் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீ அவரை உண்மையாய் நோக்கி கூப்பிடுவாய் என்று சொன்னால், நீ அவரை முழு மனதோடு கூட நம்பி அவரிடத்தில் நீ கேட்பாய் என்று சொன்னால், இயேசு உன்னை குணமாக்குவார். இயேசு உன்னை விடுதலையாக்குவார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உனக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து தன்னை நம்புகிற ஒருவரையும் அவர் கைவிடுகிற தேவனாக இல்லை. அவரை நீ நம்பு.
நம்பிக்கையற்ற இந்த நிலையிலும் நீ இயேசுவை நம்புவாய் என்று சொன்னால் உன் வாழ்க்கையிலே வெளிச்சம் உண்டாகும், உன் வாழ்க்கையிலே சமாதானம் உண்டாகும், உன் வாழ்க்கையிலே சந்தோஷம் உண்டாகும். நீ எதிர்பார்க்கிற நன்மையை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார். எதிர்பார்த்திராத இடத்திலிருந்து ஒரு அற்புதத்தை இயேசு கிறிஸ்துவால் உனக்கு செய்ய முடியும். நீ நம்பு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.